வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் வேலன் நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே பாருமே வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே நம்ம கந்தசாமி தெய்வமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே நம்ம கந்தசாமி தெய்வமே. கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் முருகா கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.